எப்படி நிற்குது சுஜி?
தும்பிக்கையை பாருங்களேன். இவ்வளோ கிட்ட போனால் அப்படி இந்த தான் பார்க்குறோம் தும்பிக்கையெல்லாம்.
காத்தையும் வெட்டிட்டேன், துப்பாக்கியும் வெட்டிட்டேன்.
ஐயோ பிள்ளையாரப்பா,
பிள்ளையாரப்பா போகிறாரா? தம்பி யானை பார்க்க விருப்பமா உங்களுக்கு?
பயம் இல்லைண்ணே.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சிகிரியாவுக்கு வந்து இப்போ கவரணையில் நிற்கிறோம். என்ன கவரணை இங்கே ஏன் வந்து நாங்கள் என்றால் இவருக்கு வந்து யானை பார்க்குறதுக்கு விருப்பம். இப்போ கூடுதலாக நாங்கள் முத்தையங்கட்டில் யானை வந்தது போகுது என்றால் இவருக்கு இப்போ அம்மா காட்டுங்கொண்டு என்ன ஓ அதை விட நாங்களும் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் பார்க்குறது குறைவு.
கூடுதலாக இரவு நேரங்களில் வந்தாலும் நாங்கள் விடிய கதைக்க வந்து எழும்பியிருக்கலாமே குறைவு.
இன்றைக்கு வந்து இவரை கூட்டிக் கொண்டு யானையெல்லாம் காட்ட போகிறோம். ஏன்னா இது ஒரு பார்க்கொண்டு கவரணையில் உள்ள யானை பார்க்குற ஒரு யானை சவாரி சவாரி என்ன இந்த
Kurulu Eco Park. Kurulu Eco Park.
குருளே echo park அது வாயிலையும் வருதில்லை. பாருங்கள், இந்த வாகனத்தெல்லாம் போக போகிறோம். இதில் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 7000 ரூபா கேட்டவியல்.
ம்
அதோட வந்து டிக்கெட் வந்து 1400 ரூபா 3 பேருக்கும்.
ம்
இவர் சின்னாலண்டபடியாக இவர் கணக்கில் போகிற இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதில் இருந்து வலிக்கிட்டு போய் யானை பார்க்க போகிறோம். என்ன யானையெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் பார்க்கலாம். நான் முந்தியருக்கா பார்த்துருக்குறேன். இன்றைக்கு இவரோட சின்னாலோட போய் பார்க்க போகிறோம்.
ம்
அப்போ தொடர்ந்து அப்படியே பார்ப்போம் என்ன வீடியோவை. பாருங்க
அம்மா ஐயோ,
எப்படி இருக்கு, ஏறி இருக்கு. பஸ்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன். போட்டு வராம் பாய் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்றால் சுஜி பார்க்குற பார்வையை பார்த்தாலே பயமாக கிடக்கு எனக்கு. யானை உடனே என்னென்றால் இந்த மேலே தான் கலட்டி விட போயினா இதில் எலும்பி நின்று நாங்கள் பிடிச்சி கொண்டு நின்று யானையை பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஆனால் இப்படி அடைப்பிருந்தா ஒரு யானைக்கு பயம், இது எல்லாம் அடைப்பெல்லாம் சின்ன பிரச்சனை இல்லை. அந்த அடைப்பிருந்தா மன திருப்தியா இருக்கும் உங்களுக்கு.
அம்மா நான் எலும்பி நின்று பார்க்க போறேன்.
ஓ
எலும்பு போறேன்.
அப்படி ரொம்ப
நான் எலும்பி நின்று பார்க்கட்டா?
போகிற பாதையை பாருங்க.
ஓ ஓடியும் வரையில அது.
நான் எலும்பி நின்று, அம்மா நான் எலும்பி நின்று பார்க்கட்டா?
ஆ
பொறுங்க, இப்போ பார்க்குற இல்லை, நேரம்
எலும்பி நின்று
இல்லை இல்லை, கிட்ட விரட்டுக்கு அதுக்கு அப்புறம் 7 மினிட் பார்ப்போம்.
கிடக்குது.
இந்த நிற்குது
ஓ
அதில் போய் டிக்கெட்டை காட்டி
லைட்.
உள்ளுக்கு போகணுமே என்ன?
போட்டு தான் உள்ளுக்க போகணும். இதிலெல்லாம் பாதைகள் பாருங்க எப்படி இருக்குன்னு பாதைகள்.
ம்
இதில் வந்து பதிஞ்சு போட்டு தான் போடுவேன்.
முடியணுமே என்ன?
இங்க பாருங்க, இதில் அந்த போர்ட் போட்டிருக்கு என்னென்ன செய்யலாம் செய்யக்கூடாது.
நான் எலும்பி நின்று பார்க்க போறேன்.
யானைக்கு சாப்பாடுகள் போடக்கூடாது. அங்கே அப்படியே பாருங்க, ஒவ்வொரு அதில் கூடுதலாக அந்த மரங்கள் கோடாரிகள் அதுகள் ஒன்றும் கொண்டு போகக்கூடாது. சில பொருட்கள் வந்து கொண்டு போகக்கூடாது.
அதுதான் அதுதான்.
நோ ஸ்மோக்கிங் அண்டு சிகரெட் பற்றுறதோ இல்லாட்டி மது பாவனை இல்லை எல்லாமே தடை
அதோட பாருங்க இவ்வளோ வாகனங்கள் போகுதுண்டு.
இப்படியான விஷயங்களை எங்களோட ஊர்ல செய்யலாம்.
செய்யப்பட்டிருக்கு. அதான்
என்ன ஓ யானை இருக்கணுமே அதுக்கு.
இப்படியான ஜீப்ல
ட்ரோன் கேமரா கூட அதுக்குள்ளே யூஸ் பண்ணக்கூடாது இல்லை போட்டிருக்கு பாருங்க.
யா ஓ ட்ரோன் எல்லாம் விடக்கூடாது.
வந்து நாங்கள் வெளியில விளையாட விட்டாலும் இதுல வந்து வெஹிக்கிளுக்கு அதே மாதிரி
அம்மா அப்ப மட்டும் மெலிம்பி நின்று பார்க்குறது. என்னம்மா நீங்க?
போய் கொண்டிருக்கிறவன.
ஓ, இந்த டிராக்டர்ல சில நேரம் மலிவனோடு போன மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஓ
அந்த வந்து ஜான் ஓடுது.
ஓ, இப்பவே யானை காட்டுறான் தம்பி.
ஜானையோட தான்
அது தூரம் போகணும் ஐயா இன்னமும்.
கிளம்புவோம் கிளம்புவோம்.
ம்,
காட்டுக்குள்ளே போகணும். நான் 5-6 கிலோமீட்டர் போகணும். என்ன
நான் அது வரைக்கும் எலும்பியா நிற்பேன்.
என்னோட ஊருக்கு வர யானையை பார்க்கறத விட்டுட்டு நாங்கள் எங்கிருந்து இங்க வந்து பார்க்குறோம்.
இது வந்து இவருக்காக தான், கூடுதலாக சின்னவனுக்காக தான் இவர் போய் கிட்ட நின்று பார்க்குறதுக்கு.
வேணா ம்
என்ன
பார்க்கறதுக்காக
எத்தனை வருஷம் நான் ஜானை பார்க்கல.
பார்க்கல, எத்தனை வருஷமா பார்க்கல. ஏன் வேணா வயசு தானே, இப்போ எத்தனை வருஷமா பார்க்கல ஆளுக்கு. பயமில்லாம பார்ப்பீங்களே?
ஓ
ஆ, ரெண்டாலும் படியை பிடிச்சிக்கணும்.
பயப்படக்கூடாது யானையை பார்த்தா
ஓ அப்ப ஜானுக்கு வாழாடு தூக்கி அடிக்குமா?
ஆ, வாழால தும்பி கையால் அடிக்குதோ வாழால் அடிக்குதோ சரியா பார்ப்போம்.
வாலான்னு அடிச்சு விட்ரும் யானை.
போதுமே.
இப்போ வந்து பாருங்க தம்பி யானை பார்க்குறதுக்கு இருக்கிற ஏரியா இதுக்குள்ளார பார்த்து கொண்டு டிரைவர். என்னய்யா தெரியுது?
யானை
யானை தெரியுதா?
இங்கே மரமெல்லாம் முறிச்சிருக்கிற மாதிரி எனக்கு பார்க்க முடியாதா?
எங்க சி
உன்னை மரத்தை முறிச்சு
எப்படி காட்டுக்குள்ள வந்துட்டோமா?
அதுதான்
இதுக்கண்டே பாதையெல்லாம் பட்டி செய்திருக்கணும் பாருங்க.
சரி இருக்குன்னா டிரைவர் அண்ணாவும் அடிக்கடி சைட்டவே பார்த்து பார்த்து கொண்டு போறார்.
இல்லை அவர் பார்க்குற என்னத்துக்கண்டா யானை நின்றாங்களை காட்டுறதுக்கு. நீங்கள் பயப்படாதீங்க.
அப்படியா? ஆ, நான்
யானை வந்து குறுக்க ஊறுதோ ஐயாண்டு.
என்னடா, ஓ, அடிக்கடி இங்கே சைட்டாவே பார்த்து கொண்டு வரேன். அது ஆனால் அந்த கல்லுகளும் தானே பெரிய அந்த மேலே கல்லுகள் எல்லாம் கிடக்கிறத பார்க்க ஜானம் நிற்கிற மாதிரி இருக்குது.
இதில் பாருங்க இவ்வளோ யானை பார்க்க வந்தாக்குல எங்கே நிற்குது?
ஓ, இங்கே இருக்கு, நிற்கிது.
இதோ
ஒரே ஒரு யானை, அதுவும் வயசு
ஓ,
தம்பி எங்கே ஐயா யானை?
வயசு போன ஜானை வேறு.
டீச்சர் கண்டுட்டீங்களா? இங்கே இங்கே நிற்கிது.
இங்கே இருக்கு ஜானை, தான் இருக்கு,
கலையை காணாது.
இந்தா.
இந்தா இருக்கு. அங்காலே நிற்கிது ப்ரோ ஜானந்தா, அதுல எல்லாம் நிறைய நிற்கிது.
ம் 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 ம்.
ஹலோ ஜானை, ஹலோ.
இந்த பார்
ஐயோ,
பாருங்க, வெள்ளக்காரர்கள் எல்லாம் வந்து இதாக்கி வந்துக்கிறோம். அதே மாதிரி பின்னுக்கு வந்து
ம்
அந்த கணக்கு.
சத்தம் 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 சத்தம்.
சத்தம்
என்ன குட்டி நிற்கிது பாருங்க.
யானையும் யானை குட்டியுமே.
ஓ, தீச்சு குட்டி நிற்கிது பாருங்க.
கண்டுட்டேன். வெயிட்.
பாருங்க, ஜானை குட்டி ஒன்று நின்று கொண்டு நான் இப்போதான் கண்டுபிடிக்கணும்.
எப்படி புல்லு சாப்பிட்ற ரெண்டு பார்த்தீங்களா?
இதை வந்து யானையை பார்க்க வந்து நாங்கள் எந்த விதத்துலேயும் அதுக்கு இடையூறு இல்லாமலுக்கு பார்க்க வேணும்.
ம்.
பார்க்கவே தெரியும் உங்களுக்கு நிறைய ஜனம் நிற்கணும் பாருங்க. அந்த ஒரு நம்பிக்கையும் துணிச்சலும் மட்டும்தான்.
சரி, உங்களால் போக போகிறோம். இப்போ தானே ஆரம்பம்.
அப்படியா?
ம்
அங்கே நிற்கும் 15 20 40 யானை இருக்கு. பிடிங்க தம்பி.
அப்படியா பிடிச்ச கொள்ளாங்க.
ஓகே,
விழுந்தா ஜானைக்கெல்லாம் விழுவோம்.
ஜன கொண்டு போயிடு.
எங்கே தம்பி யானை
இந்த இருக்குது.
ஜானை கொண்ட வீட்டை கொண்டு போவோமா தம்பி?
குட்டியை நிற்கிது பார்த்தீங்களா?
வீட்டை கொண்டு போவோமா ஜானை கொண்ட?
சின்ன ஜானை கொண்டு போவோம்.
சின்ன ஜானையை கொண்டு போவோம் என்ன?
ஜானை அடிக்க வேண்டாம் வாழாத.
தும்பிக்கையால் தானே ஐயா அடிக்கும் கூடுதலாக.
இங்க எவ்வளவு ஜானம் அதுல நிக்குது.
ஓ ஓ அதில் வந்து குட்டிய ஒரு கேமரா லென்ஸோட வந்து
ஐயோ
பாருங்க யானை வருது, அங்கே பின்னால வருது யானை.
பின்னால் வேறு. ஓ ஓ
பின்னால வருது ஜானை.
திறத்தாடிட்டு போடவே வாங்கோ.
இது என்ன செட் போல இருக்காது.
ஓ
ஹலோ
இங்கே
இஞ்சால நிற்குது, இஞ்சால நிற்குது தம்பி, இதால வேற.
தம்பி இஞ்சி பாருங்க.
என்ன கொட்டி இருக்குது?
யானை
ஓ சத்தம் இல்லாமல் பார்க்கணும். இஞ்சால வாங்க.
வந்து
ஓ
இங்க திரும்ப பானா
ஆ ம்.
எவ்வளோ வாகனம் நிற்குதுன்னு பார்த்தீங்களா?
ஒவ்வொரு வாகனத்தை கிட்ட நிற்கிது இந்த இடத்துல தண்ணி
ம்.
ஆனால் அவையெல்லாம் பயம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டு நிற்கணுமே என்ன, இந்த பழகிட்டுது நினைக்கிறேன்.
ஓ,
வருவாங்க. அந்த அந்த யானை வந்து சேரெல்லாம் இதாக்குது. அதை பார்த்துக்கலாம்.
ஓ
தண்ணி அடிக்குதோ?
சகதியாகி தண்ணி அடிக்குது.
தண்ணி அடிக்குது சேரெல்லாம்.
ஆக்களுங்க அள்ளி விசுக்கி விட்ற தண்ணி.
ஓ
சரி, அங்கால ஒரு ஜீப் கொண்டு புதஞ்சிட்டாங்க. சம்பவம் இதில் வருது.
ஓ
இந்த படங்கள்ல வர்ற தீவிரவாத குழுக்கள் மாதிரி வந்தாங்க.
இல்லை, அந்த ஜீப் எப்படி சரிஞ்சு போய் நிற்கண்டு பாருங்க.
அது புதஞ்சிட்டு புதஞ்சிட்டு சம்பவம் தான்.
புதஞ்சிட்டு புதஞ்சிட்டு. ஆமாம், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. தும்பிக்கையால் எப்படி சுழட்டி எடுத்து எப்படி சாப்பிடு.
விழுமே அப்படி எப்படியம்மா எப்படி அதுக்கு அது வந்திருக்கும் பானை?
ஆ
எப்படி வாகனம் வந்துருக்குமா?
எதுக்குள்ளால?
அதுக்கால
அதுக்குள்ளாலையும் பாதை இருக்கு. ஓ
ஆ,
எல்லாரும் எல்லாம்
ம்.
எப்படி இருக்குது சுஜி?
நல்லா இருக்குது.
ஆனால் பயமாக இருந்தால் தான் நிறைய ஆக்களோட இருந்து பார்க்க பயம் இல்லாத மாதிரி இருக்கு.
நான் போன வந்து ஏதாவது ரெண்டு நாள்
இந்த குட்டி ஜானை நிற்கிது ப்ரோ, குட்டி ஜானை. அலியா அலியா.
எங்க இங்கே தம்பி குட்டி யானையா
அதில் ஒரு ஜானைன்றது எங்கிட்ட டிரைவரே பார்க்கல, நாங்கள் பார்த்துட்டோம்.
இங்கே இல்லை, மலையை பார்த்த உடனே ஆளுக்கு நல்ல சந்தோஷமா.
சந்தோஷமும்.
என்ன தம்பி மலையில் செய்யலாம்?
இந்த பெரிய
ஏறி விளையாடலாம்.
சரி, விளையாட போகிறீங்களா?
ஜன சவாரி வந்து இவற்ற சந்தோஷத்துக்காக குடிக்கணும். ஏன்னா
அதுதானே அதான். தம்பி யானை பார்க்க விருப்பமா உங்களுக்கு?
பயம் இல்லை. ஏன்னா அவருக்கு பயம் இல்லை.
நாங்களெல்லாம் சின்ன வயசுல பார்த்தனால நம்ப மாட்டாங்க. இப்போ வீடியோவே இருக்கு.
அதான்.
அப்பாவோட போட்டோ சொல்லலாம்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் கிட்ட காட்டுக்குள்ளால வந்திருப்போங்கண்ணே.
உள்ள ம்.
இங்கோட நடக்கிறாங்க மலைக்கு மேல.
இதில் ஒரு சின்ன குளம், அதோட மேலேக்கு மேலே ஏறக்கூடிய மாதிரி இருக்கு போல. என்ன நிறைய வெளிநாட்டு வெள்ளைக்காரர்கள் தான் கூடுதலாக ஏறி மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கு பார்க்க.
ம். 5 கிலோமீட்டர் இருக்கும்.
அம்மா
பார்த்தீங்கன்னா மலைக்கு பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு
இப்போ யானையாக காண இல்லையே.
நீங்கள் இவ்வளோ நேரம் ஜானியாக காணணும் மாட்டேன்னு நினச்சி கொண்டு வந்த
குளம்
அம்மா
நீங்கள்.
கேளுங்க,
அம்மா
நானும் மனதுக்குள்ள கடவுளை ஜானியை காணக்கூடாதுன்னு நினச்சி கொண்டு வந்தேன்.
ஏறலாம்.
அம்மா அம்மா
அப்படின்னு ரெண்டு மூணு ஜானை பார்த்து நாங்கள் இதுக்கு தண்ணி
இல்லை, இப்படி தண்ணி வழியாக நிற்கும்.
அம்மா, இந்த மலைக்கு மேல ஆடு நடக்கிறது பார்த்தேன்.
குடிக்க வேற கட்டாயம். ஓ
அந்த வரைக்கும் பாருங்க,
பாரு, அந்த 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 ஏறி நம்பர்.
சஃபாரியில்
ம்.
வெள்ளை வெள்ளையாக தெரியுது.
நான் மேல போனோம்மா.
ஆனால் கூடுதலாக வெள்ளைக்காரர் தான் கிணக்க பேரை காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த
ம்.
அம்மா நாங்களும் மேலுவோம்மா மலைக்கு மேல.
சவாரியில். என்ன
அம்மா நாங்களும் மேலுவோம்மா.
மலைக்கு மேலே ஏற போறீங்களா?
மலைக்கு மேலே ஏற இல்லாத.
வேற இல்லாத ஐயா வெயிலுக்கு
அம்மா என்ன
சரி, வடி ஆசைப்படுறான், கூட்டி போய் தான்.
அம்மா ஏறுவோமே.
ஆ சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சின்ன வேலை தான், சும்மா ஏறுறது.
ஓ
சதுக்கும்
தண்ணி வர விடாக்குது.
அது சரி.
தண்ணி உடைக்கிறாண்டா காட்டுக்கு போய் குடிங்கோ.
குடிக்க போதா?
இங்கே பார்த்தீங்க மலையில தம்பி, அங்கே பாருங்க ஏறி இருக்கு நம்ம மலையில்.
ம்
ம். குடிக்கும் திச்சு.
ம்
அங்கால பாருங்க பாதை மாதிரி இருக்குது மலையில் ஏறுறதுக்கு.
ம்.
ஆ
எல்லாமே இந்த ஜீப்பு எல்லாம் எல்லாமே என்ன ஒருவேளை அந்த ஜானைக்கு வந்து இந்த ஜீப் அடையாளம் வந்து பழக்கப்பட்டிருக்கும்.
ம்.
ஏன்னா வேறு வாகனங்கள் வாரதிலும் பார்க்க இந்த வாகனம் வந்து ஓரளவுக்கு பழக்கப்பட்டிருக்கும்.
இல்லை, இது கொஞ்சம் அந்த அதுக்கண்ட ஏற்ற மாதிரி செய்திருக்கு. உங்கள் முன்னுக்கெல்லாம் பாருங்க அந்த பவர் ஓட்டி இருக்குது.
சரி,
யானை தச்சில் வந்து பிடிச்சாலும் அந்த கம்பியில் பிடிக்கட்டு உண்டு.
கம்மியில் பிடிச்சா பயம் இல்லையா?
கம்பியில் பிடிச்சா வாகனத்துக்கு சேதம் குறைவில்லை.
ஆனால் சேதம் குறைவு மட்டும் பார்க்குறீங்க நீங்கள். மற்றது கொஞ்சம் இந்த பள்ளம் பிடிக்க எல்லாமே இது ஓடும் போல இந்த வாகனம்.
ம். ரோட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு.
இந்த இதில் நிப்பாட்டி ரொம்ப ஏறலாம் வந்து அதனால் இந்த பக்கமெல்லாம்
ம்.
இப்போ பாருங்க, ஆரண்டுக்குள்ள இறங்க போதா?
ஓஹோ, இறங்க போது.
அதுக்கு தான் இந்த ஜீப்.
கடவுளே, பிச்சு இறக்கி பிடிச்ச கொள்ள வேணாம்.
இது பாருங்க, இந்த ஆத்துக்குள்ளார எப்படி போகுதுன்ட்டு.
ம், ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் என்ன நல்ல ஒரு குளு குளு குளுன்னு இருக்குது.
இப்படியான ஆஃப் ரோடுகளுக்குள்ள போடுறது தான்
நல்ல குளிர்மையாக இருக்குது. என்ன ஓ
ஜாலியா இருக்கா?
ஓ சூப்பராக இருக்குண்ணா. இவ்வளவு நேரம் ஓடினதுக்கு இதுதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
தண்ணி எப்படி ஓடுதுன்னு
ஓடுதோ.
நல்லா போய் யானை பார்த்த ஞாபகம் இருக்கு.
அங்கால என் வாகனங்கள் நிற்கணும்.
ம்,
அப்ப யானை நிக்கணும்டா.
அதுக்குள்ள வருது பாருங்க.
ம் மெல்ல மெல்ல வாராரு யானை.
ம்,
ஓ ஓ
இப்படியே கிட்ட வந்தோன்னா நல்லா இருக்கா பார்க்கலாம். பாதை பாருங்க எந்த பெருசு.
ஐயோ
ஓ, இங்கே வருது பாருங்க கிட்ட.
இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எந்த எட்ஜில் இருக்கிறேன்னு வேறு இருந்தால் தான் ஓரளவு தெரியுது.
ம்
அண்ணா இறுக்கி இறுக்கி ஓடிடாதண்ணே.
கவனம், இங்கே பாருங்க வீச்சு இங்கே.
அங்கே பாருங்க தம்பி, அங்கே பாருங்க தம்பி, அங்கே பாருங்க.
ஐயோ,
இந்த வருது வருது யானை வருது.
காதை பாருங்க எந்த பெரிய காதண்டு.
இன்றைக்கு வெள்ளைக்கார காக்களே சம்பவம் செய்ய போகுது. அக்கா இந்த யானை கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதாக இருக்கு, ஆக்ரோஷமா இருக்கு.
கிட்ட போய் நின்று பாருங்க செய்ய.
ஓ இல்லை இல்லை வேண்டாம், இதுலேருந்தே தெரியுது.
அங்கே பாருங்க, உங்களை விட கிட்ட தான் அவையில் நிற்கணும்.
நிற்கிறேன்.
பயப்படாங்க பயப்படாங்க, யானை அடிக்காது, இதால அடிக்காது
ஓ, நாளை பின்னுக்கும் குட்டி யானை நிற்கும்.
ம் காதை பாருங்க தம்பி, காதை பாருங்க யானை.
யானை.
காதை காதையை ஆட்டிக்கொண்டு யானை தாத்தா வர்றாரா சொல்லுங்க.
காட்டாட்டுது.
சரியா
எப்படி கேள்வி யானை காதை காதை ஆட்டிக்கொண்டு யானை தாத்தா வர ரெண்டு பேர் சொல்ல ஏன் காதை ஆட்டுதுன்னு இவர் கேட்கிறார்.
ஆ அதான் ம்
இப்படி இந்த காலத்து பிள்ளைகள்ட்ட கேள்விகளையும் பதில் சொல்லலாம்.
நான் வெயிட்டு பார்க்க போறேன். வெயிட்டு.
பதில் சொல்லலாம்.
அதான்.
அலியா என்ன ஆக்ரோஷம் இங்க இந்தியாவில பக்கம் தலைவர் இருக்கு.
போமண்ணா
ஊ ஊ பாருங்க, நல்லா கிட்டவா வந்துட்டுது.
ஏ
பக்கத்து குட்டியும் நிற்கிது. என்ன ஆனால் அவையிலும் பயம் இல்லாமல் சாப்பிடணும்.
குட்டி தெரியுது இல்லை.
அங்கால அங்கால நிற்கிது. ஆனால் நான் நினைக்கிறேன் இது என்ன நியாயமான பெரிய யானை இது.
ம் இந்த ஜீப்பை விட உயரத்துக்கு நிற்குது
ஓ,
பாருங்க. அந்த ஜீப்பிட்ட மட்டத்துக்கு நிற்குது பாருங்க. அந்த குட்டி
மற்ற அதை விட உயரமாக தான் நிற்கிது.
இங்க இந்தியாவில வேற உயரம் வந்தோடி
ஓ, இஞ்சாலையும் வந்துதுண்ணா.
இங்கே இதுக்குள்ளே என் வருது, வெயிலுக்கு தெரியுது இல்லை. இவர் நல்லா பக்கத்தில் வர தம்பி எப்படி பாருங்க, பக்கத்து யானை வந்து அந்த இன்னுக்கு புல்ல பிடிங்கி என்ன சாப்பிட சாப்பிடுவான்.
ஓ,
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ புல்லு ஏதோ சாப்பிடு வேற யானை மறந்து போயிட்டேன் எத்தனை கிலோ.
ஏதோ ஒன்று சொல்கிறவே 2000.
இது எக்கச்சக்கமாக சாப்பிடுமாண்ணா.
ம் சாப்பிட்றது மட்டும்தான் வேலையாவே வச்சிருக்கும் போல இருக்கு யானை.
ஆஹா
අලියා දවස් එකට කිලෝ කීයද ගන්න? 250 කනවා. 250
150 கிலோ தின்னுவான்.
ஆஹா, கிட்ட வருது.
250 கிலோ கிட்ட சாப்பிடுமோ?
250 கிலோ.
எந்த கடவுளே, எங்களை மூணு பேரை சாப்பிட்டாதான் அது இந்த வெயிட் அடங்கும்.
இஞ்சால வாங்க திச்சு, திச்சு இஞ்சால வாங்க.
இது எவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்களா எங்களுக்கு சுஜி.
ஓ, திச்சு இஞ்சால வாங்க. ஓ ம்,
பயத்துல அங்கால போய் நிற்கிறேன்,
சுஜிக்கு வேர்க்குதா?
திச்சு இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க திச்சு.
பயத்துல பின்னே போயிட்டு. யானை இந்த பாதையில நிற்க கூடாது, அதால ஒதுங்கினேன். யானை இந்த பாதையில இருந்தா சம்பவம் செஞ்சிடும்.
ஆ
ஓ உண்மையாக தான். யானை அப்படி மேய்ஞ்சோண்டு வருதுன்னா வழி விட்டுருவாங்க.
யானை போற பாதையை விட்டுறணும். இப்போ இங்கால பாருங்க எப்படி யானை. உயரமான யானை இருக்கிறது.
கொண்டு வானம் வருது.
சத்தமா.
ஆயிரம்லாம் பாதுகாப்பான வாகனத்துல இருந்தாலும் பயம் போகுது
ம்
ம்
இல்லை.
அங்கால பாருங்க, அதுலேயும் யானை போகுது. சுஜிக்கு யானைன்ற பயத்தில் தண்ணியும் விடாக்குது இல்லை. என்ன தம்பிக்கு தண்ணி வேணுமா? இந்தா குடிங்க.
யானை பார்க்குற ஆசையே போயிட்டுது, காணும்.
இனி யானை பார்க்க கேட்பீங்களோ?
இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம் ஆசை.
கதையே வருது இல்லை இல்லை.
அப்புறம் இங்கே யானை பார்க்குறது.
ஆனால் நாங்கள் பயப்படுறோம். அந்த அவையெல்லாம் நல்ல கிட்டவா வந்துட்டு பார்க்கணும்,
இல்லை, இப்படி இந்த ஜானை
ம்
பயம் இல்லாமல்.
எல்லாம் ப்ரோ அந்த வெள்ளைக்காரங்களை ஆட்டோவில் அடிச்சு கவுக்குறது அப்படியான வேலை செய்யுது.
மற்ற இப்படியான யானைகள் தான் எங்கட ஒரு வழியாக வந்து சும்மா அந்த கலைக்க கலைக்க போகாமல் நிற்கும்.
ம்.
அப்படியான வேலைகள் செய்கிறது.
சத்தம் இடாமல் பாருங்க கொஞ்சம். அதை கேட்கவே கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும்.
இதெல்லாம் கட்டையில் செய்யும் இந்த யானைகளாம்.
அதான் அதான். ஆனால் சொல்லுவோம் அப்படி எடுக்க சொல்லி.
சரி, உங்கள் குட்டி குட்டி யானை எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க சுஜி.
திச்சு இஞ்சி வா. ஓ பார்த்து நான் பார்த்துக்கலாம். திச்சு இஞ்சி வாங்க.
பார்த்து கொண்டு தலையை ஆட்டி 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 காதை ஆட்டி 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 சாப்பிட்டு கொண்டு இருக்கு. இதெல்லாம் ஜீப்பா இருக்கு. இது இவ்வளோ தனி ஜீப்ல வந்துருக்காங்க போல இருக்கு. நாங்கள் ஓ இது பர்சனலாக வந்துருக்கு.
இது வேறு ஜீப்பேனா மேலாள் எல்லாம் தூ இதான்றது கதவெல்லாம்
ம்.
பார்த்தீங்களா? குட்டி யானை சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு இனி கொஞ்சம் பின்னுக்கு எடுக்க போகிறாரா?
ம் இருங்க திச்சு கொஞ்சம்.
பார்த்தீங்களா? யானைக்கு வந்து இடைஞ்சல் செய்யக்கூடாது முக்கியமாக.
ஆ
இப்போ பயம் இல்லையா சுஜி?
பயமில்லா நெஞ்சால புல் இல்லையே, பாதையை கடக்க இல்லாதால்.
சரி,
இப்போ பாறை கிடக்க போகுது.
சத்தம்னா.
எப்படி நிற்குது சுஜி?
ம் தும்பிக்கையை பாருங்களேன். இவ்வளோ கிட்ட போனால் அப்படி இந்த தான் பார்க்குறோம் தும்பிக்கையெல்லாம்.
காத்தையும் வட்டிட்டேன், துப்பாக்கியும் வட்டிட்டேன்.
ஐயோ பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரப்பா போகிறாரா? எப்படி இருக்கு?
பிள்ளையாரப்பாலாம் கூப்பிடுறாக்கா. அவ்வளோத்துக்கு பயம். உங்களுக்கு பயம் இல்லையா? பயமா? உங்களுக்கு பயமா? ஓஹோ.
இல்லை பையன் இல்லை, நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு தம்பி யானை? இனி பார்க்க கேட்கக்கூடாதா?
ம்.
பாப்பேன் நான் சொல்லுவேன்.
பாலுண்ட நிலத்தை பார்த்தீங்களோ?
ஓ எவ்வளோ கிட்ட வாணிக்குதான்னு பாருங்களேன். நான் நினைக்கிறேன் ஒரு 10 மீட்டர் அளவு தூரம் கூட கூட அதை விட.
ம் 10 மீட்டர் இல்லை, 3 3 5 மீட்டர்.
ஐயோ கடவுளே, 5 மீட்டர்லாம் நிற்குது. அதுவும் அந்த தரையில் போட்டு அந்த தும்பிக்கையே பாருங்க, தரையில் அப்படி தடவிடுறாரு.
அந்த மேயிற மாதிரி தடவை இல்லை.
ஓ தடவுதோ
ம் ம் புல்லு அப்படி தான் சாப்பிட்றது.
கடவுளே போட்டுக்கு மங்கால.
ம்
என்ன
ம் பாருங்க அங்கே எப்படி எப்படி அந்த வானத்துக்கிட்ட போட்டுதுண்டு.
அவையும் ஒரு ஓ சேலஞ்சா அப்படியே நிற்கிறார் அவரும். பார்ப்போம் என்ன கான்செப்ட்.
இல்லை ஒன்றும் செய்யாது, சும்மா இல்லை.
ஆ சரியா இங்கே
நாங்களும் ஒன்றும் அதே கண்டாரி செய்வோம்.
இது பாருங்க,
அச்சோ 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 அச்சோ,
தெரியுது அதுக்கு.
அதுக்கு தெரியுது என்ன?
ம், எப்படி கையை போட்டுக்கோ சுஜி, கதை சரியா?
ம், அதான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
இங்கே பாருங்க தம்பி, இங்கே
கொட்டவுல இங்கே பாருங்க.
சரி, யானை பார்த்து முடிஞ்சுதா?
அப்பாடா முடிஞ்சுது.
சரி, நாங்கள் வலிக்கிடுவோம். என்ன சந்தோஷமா சுஜி?
பழகிடுவோமோ டிச்சு? நல்ல சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம்.
உண்மையிலேயே தானோ? எவ்வளோ சந்தோஷம் கொண்டு பார்த்தீங்களா?
சந்தோஷமா என்ன கேட்கல, சந்தோஷமா
ஆ, நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீங்க, நீங்கள் பல யானையில கண்டாள்.
என்ன திச்சு?
சரி, நாங்கள் அப்படியே போவோம். என்ன
ஆனா நினைச்ச மாதிரிக்கு தம்பி பயப்படையில, கொஞ்சமும் பயப்படையில
தம்பி பயப்படலை. ஆனால் அங்கே மற்ற மின்னேரியா குளத்துக்கு அது நிறைய யானை நிற்கும்.
நிற்கும்.
ஆனால் இப்போ சீசன் இல்லை, குளத்துக்கு தண்ணி நின்றா யானையெல்லாம் பலிக்கிட்டு இஞ்சால.
ஆ ஆ
அப்படியே இஞ்சாலையும் ஒரு பக்கத்தில் ஒரு யானை நிற்கிது பாருங்க. இதில் பாருங்க, யானை புள்ள தண்ணி குடிக்கிற குளாக்கணதுக்கியோ.
எப்படி எடு பாருங்க, எப்படி குழாய்க்கினதுக்கு தண்ணி குடிக்கிறேன்னு பாருங்க. தும்பிக்கையை விட்டு எடுத்து நல்ல வடிவாக குடிக்கிறேன்.
மாதிரி இதுல வந்து பெரிய யானை
இஞ்சால பெரிய அது குட்டி போடாக்கு, இதுல பெரிய ஜானை நிற்கிது வேறு.
ம், இங்கே பெரிய யானை, என்ன பெரிய யானை
அவரும் குடிச்சிட்டு தான் போறார். ஓ, எல்லாம் ஈரமாக இருக்குது.
குளாக்கணத்துக்கு கையை விட்டு குடிக்கிறாரு.
ஐயோ, விட்டு குடிக்குது தும்பிக்கையை விட்டு.
நீ வந்து இது ராசி நல்லா பாக்குறாங்க.
அதான் நிறைய ஜானை பார்த்துட்டோம் இன்றைக்கு.
அவ்வளோ
என்ன
ம், இப்போ நாங்கள் மெயின் ரோட்டுக்கு ஏறிட்டோம்.
ஏறிட்டோமோ?
இப்போ வந்து எங்களோட பயணம் வெற்றிகரமாக முடிஞ்சுதானே? அப்படியே வாங்க.
மனதியாது கூட தானே என்ன?
யானை பார்த்துட்டு வந்ததோ எப்படி இருந்தது யானை பார்க்குற?
ஓ, உண்மையிலுமே நல்ல ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. பிறகு முதல் ஆரம்பத்தில் பயமாக இருந்தது.
தம்பி பார்த்தீங்கன்னா நாய் வந்துருந்தது கிடைக்கிறது.
அழைக்கிறார் பிறகு பிறகு இவருக்கு தான் உண்மையிலுமே நல்ல சந்தோஷம்.
ம் ம் தம்பி யானை பார்க்க எப்படி இருந்தது?
என்ன
நல்லா இருந்தது.
பயம் இல்லை என்ன?
நல்லா இருந்ததா? பயம் இல்லையா? ம், <laughs> உண்மையிலேயே தான் சின்ன பிள்ளைகளை இப்படி கூட்டிக் கொண்டிருக்க கவனமாக கூட்டிக் கொண்டு வாங்க.
அதுக்காக வீட்டை வேற யானை கிட்ட எல்லாம் போகக்கூடாது. ம், கூட்டிக்கொண்டு வரணுமோ?
உண்மையிலேயே நல்ல சந்தோஷம். என்ன
மற்றது இந்த வாகனத்தில் வந்து எங்களை இறங்க விட மாட்டேன்.
இறங்க விட மாட்டேன். ஓ,
ஓ, அப்போ நாங்கள் வாகனத்துக்கே இருக்க வேண்டியதான். நல்ல ஒரு அனுபவம் இதுவா.
கொண்ட வழியாக கிட்ட காட்டிச்சு நம்ம என்ன.
நல்ல கிட்ட காட்டுனவை உண்மையிலுமே.
ம், அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
காணொலியை முடிச்சு கொள்வோமோ?
என்ன உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி மகன்ற சந்தோஷத்துக்காக இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
ஓ, ம்,
நன்றி, வணக்கம்.
நன்றி.